வலிமையுறும் வராகங்கள் இழுக்கின்ற தேரதனிலே வாகான ஐந்தட்டிலே பொலிவு பெற உலவ வரும் புயல் நங்கையே, எனது புலன் அணைந்ததன் காவலே. நலிவு பிணி குறை வயது வைக்காதிங்கு நன்மை அருளும் இறைவியே, கலி உலகில் நில உலகில் கண்கண்ட அன்னையே, கருணையே கோட்டை வாராகியே. ஜெய் வராகி. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஐயா வாராகியினுடைய உருவத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு மனிதனுடைய கர்ம விரைகளை வேறறுப்பக்கூடியவள் வாராகி. இதுதான் அந்த வாராகியினுடைய உருவத்திற்கான நோக்கம். இந்த வாராகியினுடைய உருவம் நம்ம நிலத்திலலாம் பார்த்திருப்போம். அவள் கையில வச்சிருக்கக்கூடிய ஆயுதம் உலக்கை கலப்பை, அதோட பார்த்தீங்கன்னா கோரை பற்கள். அந்த முகம் பார்த்தீங்கன்னா பூமியை இடிச்சதுன்னா அவ்வளோ வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு முக அமைப்பு. அப்படி வாராகியினுடைய வழிபாட்டை ஏதோ ஒரு காரணத்தில் தெரியாம நாமெல்லாம் வழிபாட்டு பண்ணிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. முன்ஜென்ம தொடர்பு இல்லாம அவருடைய வழிபாட்டை ஒருவரும் செய்ய முடியாது. இது உண்மை, சரிங்களா? நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில அவருடைய பலவிதமான சரித்திரங்களை கேட்டிருக்கிறேன். சமீப காலத்துல தான் வாராகியினுடைய வழிபாடு மிக மிக தீவிரமாக கொண்டாடப்படுகிறது. யார் ஒருவர் வாராகியினுடைய வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து கர்ம தோஷங்களையும் வேறறுக்கக்கூடிய ஆற்றல் இந்த முக அமைப்புக்கு உண்டு. அப்படி ஒரு அமைப்பை வைத்து அன்னை வாராகியினுடைய அருளை அனைத்து மக்களுக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று அன்னையினுடைய விருப்பத்தினாலே, ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய விருப்பத்தினாலே பஞ்சபானங்களிலிருந்து தோன்றியவள் அன்னை வாராகி. அவளுடைய முக அமைப்பு ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தில் இருக்கக்கூடிய கோரை கிழங்குகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த கோரை கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய உருவில் இருக்கக்கூடிய மிருகங்கள் எப்படி நோண்டி எடுக்கிறதுன்னு பாருங்க. நிலத்துல போயிட்டு இந்த வேர்க்கடலைய பார்த்தீங்கன்னா செடி மாத்திரம் இருக்கும். அது விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு அத்தனை பேருக்குமே தெரியும். வேர்க்கடையில நிலத்துல போட்டிருப்பாங்க. அம்பாளுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள் அந்த வேர்க்கடலைய வேர் மாத்திரம் இருக்கும், செடி மாத்திரம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய வேர்க்கடலை இருக்காது, நிலத்துல போய் நீங்க பார்க்கலாம். அப்படி மனிதனுடைய கர்ம மூலங்களை அவனுக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்காமல் அவனுடைய மூலக்கிழங்கான பாவத்தையும் தோஷத்தையும் வேறிருக்கக்கூடிய அமைப்பில் இந்த உருவம் இருக்கப்பெறுகிறது. இந்த உருவத்தினுடைய நோக்கம் மனிதனுடைய அனைத்து கர்ம மூலங்களையும் வேறறுத்து அவனை நல்வழிப்படுத்தி சிவனிடத்திலே சேர்த்து மீண்டும் பிறவாத நிலையை அடைய வைப்பது இந்த வாராகியினுடைய உருவத்தினுடைய நோக்கமாக இருக்கின்றது என்றால் அது மிகையல்ல. இந்த வழிபாட்டை, அன்னையினுடைய வழிபாட்டை எப்பொழுதும் யார் ஒருவர் எந்நேரமும் அவளை சிந்தை செய்கிறார்களோ இயல்பிலேயே அவருடைய தோஷங்கள் குறைகிறது என்றால் அது மிகையல்ல. எல்லாரும் அம்பாளுடைய திருப்பாதத்தை சரணடைந்து உங்களுடைய கர்ம மூலத்தை வேறிருக்க அவள் உறுதுணையாக உங்களிடத்தில் இருந்து எல்லாவித நலன்களும் அருள்வாள் என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டுமென வாழ்த்தி அமைகிறேன். ஜெய் வராகி.